அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு உண்மையிலேயே சூதுவாது தெரியாத கள்ள கபடம் இல்லாத மற்றவர் பார்த்து வியக்கும் வண்ணம் பல குணாதிசயங்களை கொண்ட விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி விருச்சகராசி என்பது எட்டாவது ராசியாகும் இந்த விருச்சகராசி விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் நான்கு பாதமும் கேட்டை நான்கு பாதம் பாதங்களில் பிறந்தவர்கள் விருச்சகராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த விருச்சகராசியில் குணாதிசயம் என்ன என்று பார்க்கும் போது இந்த ராசியில் பிறந்த பெண்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவருக்கு மிகவும் பிடிக்கும் ஊடுருவி பாயும் தன்மையும் வாசி வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களும் கொண்டவர்கள் அது மட்டுமில்லாமல் இவர்கள் மென்மையான அமைதியான ஆனால் முழுவதும் உணர்ந்தவராக இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகள் உறுதியான பலம் வாய்ந்த உடல் அமைப்பு பெற்றவர் விருச்சகராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் கூர்மையான மூக்கு உடையவர் அவருடைய வெளிநாடு வெளி தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருப்பார்கள் இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணமாகும் இந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத மற்றவர்களுடைய தன் குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணமும் பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும் ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான ஆனால் வெளியில் தெரியாதபடியாக உறுதியான முயற்சியும் அதை இயல்பாகவே வைத்துக் கொள்ளும் மனபாவமும் கொண்டவர்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரர்களிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க ஏனெனில் அவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் உங்களுடைய மனதை காயப்படுத்தலாம் அவர் பொய்யான புகழரை கூற மாட்டார்கள் அவ்வாறு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையானதாகவே இருக்கும் இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இவர் தன்னை முழுமையாக போற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தே இழுக்கும் சக்தி கொண்டவர் எதிரிகள் கூட இவர்களிடம் அடங்கி மரியாதை தருவார்கள் நன்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றோரிடம் துன்பப்படுவோரிடமும் கருணையும் கொண்டவர் மேன்மை குளிர்ச்சி கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர் இந்த சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அளிப்பதில் இன்பமும் காணக்கூடியவர் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மையும் கொண்டவர் பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர் தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டு உயிரே முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர் இந்த விருச்சக விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை வரைக்கும் இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சந்தித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர் தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கை உரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளக்கூடியவர் இந்த விருச்சகராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஆபத்திலிருந்து தன் குழந்தை நண்பர் மனைவி கணவன் போன்றோரை காக்க மிக துணிச்சலுடன் செயல்படுவார்கள் அன்பான வெகுமதியை இன்றும் இவர்கள் மறக்க மாட்டார்கள் பெண்மணிகளை தன்னை எதிர்ப்பவரை தெரியாமல் அழித்து விடுவார்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து என்றைக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார்கள் பழி வாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் மறக்காது அதிக உழைப்பும் அதிக உடற்பயிற்சி சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றால் உடல்நலம் கொன்ற வாய்ப்புகள் நீண்ட ஓய்வு அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் உதவும் இவரது கனைய உறுப்புகள் மூக்கு தொண்டை இருதயம் முதுகு தண்டு கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்புண்டு இவர்கள் நெருப்பு வெடி மருந்துகள் கதிரேக்கம் போன்றவற்றிலிருந்து விலகி தள்ளியே இருப்பது மிக மிக நல்லது இந்த விருட்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் மத சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஆர்வம் காட்டுவார்கள் பிறப்பு இறப்பு குறித்த சிந்தனைகளை ஆழமாக கொண்டவர்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகள் வீரத்துடன் காரியங்களை செய்வதிலும் குடும்பத்துடன் ஆழ்ந்த பிணைப்பு கொண்டிருப்பதிலும் குழந்தைகளையும் எளியவர்களை காப்பதிலும் ஆர்வம் கொண்டவர்கள் இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்பார்கள் மந்திரத்தால் கட்டு கொண்டவர் போல் இவர் சொல்வதை செய்வது தனது தனது என்பதில் மிக உறுதியாக இருப்பார்கள் ஆனால் அவருடைய நோக்கத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள் நிதானமாக ஆனால் உறுதியான மற்றவர்களை தன் கட்டுக்குள் கொண்டு வருவார்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தனது ஆசைகளை குறிக்கோள்களை அடைவதில் பதற்றமின்றியும் கவனத்துடனும் மற்றவர் அறியாமலும் செயல்படக்கூடியவர்கள் இந்த ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மற்றவர் துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இருவர்கள் இருந்தாலும் சிறந்த பலர் விற்சகத்தின் ஆட்சி பெற்றவர்கள் தான் பிறப்பு இறப்பு குறித்து அறிவு பெற்றவர்கள் மனித உறவுகள் உணர்ச்சிகளை தெளிவாக அறிந்திருப்பதால் சிறந்த துப்பறிவலராகவும் இசையமைப்பாளராகவும் ஆழ்ந்த விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும் குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகராகவும் இருப்பார்கள் விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகள் தனது போட்டியாளர்கள் எதிரிகள் அனைவரையும் தோற்கடிக்கும் வல்லமை பெற்றவர்கள் ஒரு புரியாத விஷயம் என்னவென்றால் விருச்சகராசி குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அல்லது பின்னர் ஓராண்டிற்குள்ளாக அந்த குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும் இது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உண்மையாகவும் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் இந்த ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் அழகான புரிந்து கொள்ள இயலாத அழகும் காந்தம் போன்று ஈர்க்கும் தன்மையும் பெருமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள் இருந்தாலும் தான் ஆணாக பிறக்கவில்லை என்ற வருத்தம் கொண்டவர்கள் கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்மையும் கொண்டவர்கள் இந்த விருச்சக விருச்சகராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற உந்துதலை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள் தன் ஆசையை கட்டுப்படுத்தி கணவனின் அதிகாரத்தை முன்னிறுத்துவார்கள் பல ராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர்கள் மனது எக்ஸ்ரே கதிர் போன்று ஊடுருவிப்பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர்கள் இவரை ஏமாற்ற இயலாது இவரை அமைதி அவமதித்தால் துயரம்தான் மீன்றும் பழி வாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிக்க கூடியவர்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தன் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டால் இவர் போன்று கோபத்தை வெளிப்படுத்துபவர் யாவேறு யாருமில்லை அப்போது மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்துவார்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகள் இவர் தன் காந்த கண்களால் உங்களை பார்த்தால் நீங்கள் தப்பிப்பது மிகவும் கடினம் விளைவு சரணாகதிதான் விருச்சகராசி பெண் ஆண் வலிமை இழந்து விரும்ப மாட்டார் தன்னை வலிமையாக ஆண்டு பெருமைப்படுத்தும் ஆணை தான் விரும்புவார் இவரிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தினால் நீங்கள் வித்தியாசமான ஆண்மகனாகத்தான் இருக்க வேண்டும் அவருக்கு நீங்கள் தான் வாழ்வில் முக்கியமானவராக மாறிவிடுவீர்கள் அழுத்தமான உணர்வுகள் உள்ளுக்குள் கொந்தளித்தாலும் வெளியில் மிக சாதாரணமாக இருக்கும் இயல்புடையவர்கள் இந்த விஷயத்துடனும் உணர்ச்சி பூர்வமாக ஒட்டியிருப்பார்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எழுதி காண முடியாத நல்ல குணங்களை கொண்டிருந்தாலும் எதிர் மனையான குணங்களும் நிறைந்திருக்கும் பயமின்றி எதிலும் ஈடுபடும் குணம் உடையவர்கள் மனிதன் செய்யும் தவறுகளை கண்டும் அனுபவிக்கும் தன் உலக அறிவை பெருக்கி வைத்திருப்பார்கள் இந்த சேர்ந்த பெண்மணிகள் மற்றவர்களுடைய கேட்பதில் விருப்பம் கொண்டவர்கள் ஆனால் அதை வேறு யாரிடத்திலும் சொல்ல மாட்டார்கள் இவர் உண்மையாகவே இருந்தாலும் தனக்குள் சிலவற்றை ரகசியமாகவே வைத்திருப்பார்கள் தகுதியும் வலிமையும் உடையவரிடத்திலேயே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார் விடாமுயற்சியும் எடுத்த காரியத்தில் உறுதியும் கொண்டவர் புரியாத மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் இவர்கள் ஆர்வம் காட்டுபவர்களாக விளங்கக்கூடியவர்கள்